ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறந்த அறிவை பெற சிவ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களால் ஒரு செயலை வந்து சிறப்பாக செய்ய முடியலை எனும் பட்சத்தில் அவர்களுக்குரிய அறிவுத்திறன் என்பது குறைவாக இருக்கிறது என்று தான் பொருள்படும். அப்படிப்பட்ட அறிவுத்திறனை வந்து சிறப்பான முறையில் மாற்றுவதற்கு முப்பெரும் தேவர்களில் ஒருவராக திகழக்கூடிய சிவபெருமான் அருள் புரிகிறார். சிவபெருமானை யார் ஒருவர் தொடர்ச்சியாக வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும் என்றாலும் இந்த முறையில் வழிபாடு செய்ய வந்து சிறந்த அறிவை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை அனுதினமும் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது வந்து சிவாம்சம் பொருந்திய வந்து ஒரு ருத்ராட்சம். ருத்ராட்சம் இத்தனை எண்ணிக்கையில தான் இருக்கணும் என்றெல்லாம் இல்லை. வரிசையாக ருத்ராட்சத்தை கோர்த்து அதை சிவலிங்கமாக நாம் தயார் செய்யணும். அவ்வாறு தயார் செய்த ருத்ராட்ச சிவலிங்கத்தை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து யாருக்கு சிறப்பான கல்வி அறிவு வேண்டுமோ, யார் சிறந்த முறையில் படிக்கணுமோ அவர்கள் தங்கள் கைப்பட தினமும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு நெய் தீபம் ஏற்றி ஓம் ருத்ராய நமக இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யணும். பிறகு வந்து பார்த்திங்கன்னா கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி தினமும் சிவலிங்க வடிவில் வந்து இருக்கக்கூடிய ருத்ராட்சத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுதோ சிவபெருமானின் பரிபூர்ண அருளால் சிறப்பான அறிவை வந்து பெற முடியும். ஒரு ருத்ராட்சம் இருந்தாலே அதில் இருந்து நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும், மனதை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ருத்ராட்சத்தை பயன்படுத்தி தான் சிவலிங்கமாக தயார் செய்து வழிபட்டோம்னு சொன்னால் அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடமே வந்து நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்த இடமாக மாறும். மேலும் இந்த ருத்ராட்சத்தை தங்களுடைய இறுதி நாள் வரை வந்து தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுதுதான் கடைசி வரை வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அருளை வந்து அவர்களால் வந்து பெற முடியும். அதாவது முடிந்த அளவிற்கு ருத்ராட்சத்தை கோர்க்கும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில கோர்த்ததுக்கு பிறகு சிவலிங்கமாக வந்து தயார் செய்வது மிகுந்த பலனை தரும். அதாவது சிவஸ்வரூபமாக திகழக்கூடிய ருத்ராட்சத்தை பயன்படுத்தி இந்த முறையில சிவபெருமான வழிபாடு செய்ய சிறப்பான அறிவை பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.